Thirukkural Athigaram எண்பத்து மூன்று. கூடாநட்பு. சீரிடம் காணின் எரிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. இனம்போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். பலநல்ல கற்ற கடைத்து மனநல்லராகுதல் மாணார்க் கரிது. முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வன்சரை அஞ்சப்படும். மனத்தின் அமையா தவறை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறற்பாற்று அன்று. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார்ச்சொல் ஒல்லை உணரப்படும். சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுதகண் நீரும் அனைத்து. மிகச்செய்து தம்மெழு வாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புல்லற்பாற்று. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீவிடல்.